Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க, நம்ம மெயின் பஸ் ரூட் மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான லேண்டு, ஒரு ஏக்கரா பத்து சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்மெண்ட்ஸுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆறுநூறு பேர் அங்கே வேலை செய்கிறாங்க. பனியன் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்லேயே இருக்குது. அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறநூறு அடி ரோடு பேசுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறது ஒரு நாலஞ்சு பஸ் போகிற பஸ் ரூட்டுங்க. இது பஸ் ரூட்டு ப்ளஸ் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வில்லேஜுக்கு போகிற கட் ரோடுங்க. ஒரு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு அறுநூறு அறுநூற்றம்பது அடி வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் ஒரு அருமையான செம்மண் பூமி தான் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டே வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு வருங்க. உங்களுக்கு மண் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. இந்த ஏரியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி மட்டும்தான், இந்த ஏரியா மட்டும்தான் இந்த ஒரு செழிப்பாக இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு வருஷம் முந்நூற்றி அறுபத்தாறு நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமியில் மார்க்கெட் வெள்ளாமை போட்டு எடுத்துகிட்டே இருப்பாங்க எப்போவுமே. ஒரு அருமையான பூமி. இந்த பூமிக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க பாருங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு தென்னை மரம் வந்துடுது. நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குள்ள ஒரு சூப்பரான லேண்டுங்க இந்த லேண்டுங்க. பஸ் ரூட் மேலே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த லேண்டை நீங்கள் பை பண்ணுங்கள். ரெண்டு பேர் சேர்ந்து வேணாலும் வாங்கலாம். பாருங்கள், அந்த சைடில் ஒரு பிட்டு, இந்த சைடில் ஒரு பிட்டு, ரெண்டு பிட்டாக இருக்குது. அறுநூற்றம்பது அடிக்கும் போது ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு முந்நூற்றம்பது முந்நூற்றம்பது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோடு பேஸ் தாராளமாக வருங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது மாதிரி ப்ராப்பர்ட்டியெல்லாம் வாங்கி போடுங்க. என்றைக்கு இருந்தாலும் வந்து பஸ் ரூட் மேலே இருக்கிறதுனால நாளைக்கு ஏதோ ஒரு கமர்ஷியல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கமர்ஷியல் பண்ணிக்கலாங்க. இந்த பூமியை நீங்கள் பார்க்கணும்னா என்னோடய நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. Eight zero seven two eight four three two three eight eight zero seven two eight four three two three eight. Document எல்லாம் பர்ஃபெக்ட் கிளியராக இருக்குதுங்க. இந்த லேண்டோட ரேட்டு அண்ட் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், தெளிவாக சொல்லிடலாம். அவங்க சொல்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, பூமியை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அனுசரித்து பேசி வாங்கி கொடுக்கலாங்க. நல்ல ரோடு ஃபேஸ் மட்டும் காட்டுறோம் பாருங்க. நல்ல ஒரு அருமையான ரோடு ஃபேஸுங்க. அதே மாதிரி பக்கத்தில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சாலைகள்லாம் நிறைய இருக்குதுங்க பாருங்கள். இந்த பில்டிங்கு அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காயர் ஃபேக்ட்ரி. சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தொழில் வளம் மிகுந்த ஏரியாங்க இந்த ஏரியாங்க. இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு டென் கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த லேண்டை வந்து ரீச் பண்ணிக்கலாங்க. கோயம்புத்தூர்லேருந்து வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரம் ட்ராவலில் லேண்டுக்கு வந்துடலாங்க. இந்த பூமியை நீங்கள் பார்க்கணும்னா என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. Thanks for வாட்சிங். மறக்காமல் இந்த வீடியோ ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். லேண்ட் வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நன்றி.